புதுக்கோட்டை மாவட்டம் thiruvarangulam த்தில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த ஊரில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழர் காலத்து கோவிலான அரங்குளலிங்கம் நாதர் பெரியநாயகி அம்பாள் கோவில் திருவிழா தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். அதைப் போலவே இங்கு நடத்தப்படும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமும் மிகவும் சிறப்பாக இந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது. கடந்த 16 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வரும் இந்த விழா ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே மிக பிரமாண்டமான முறையில் விநாயகர் சிலை ஒன்று கொண்டு வந்து கடைவீதியில் வைத்து பூஜை செய்து வரப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் ஆங்காங்கே அனைவராலும் கொண்டாடப்பட்டு வந்தாலும் பெரும்பாலும் அதனை ஏற்பாடு செய்வது இந்து முன்னணி மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் ஆகிய இயக்கங்களை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத் கட்சியின் மாவட்ட தலைவராக இருக்கும் அரங்குளவன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழா மேளதாளம் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த ஊரில் நடைபெறும் அனைத்து ஆன்மீக விழாக்களிலும் ஆன்மீக சொற்பொழிவாற்றி ஒலிபெருக்கியை பிடித்து பக்தர்களை நெறிப்படுத்தும் பணியை செய்து வரும் தட்சிணாமூர்த்தி அவர்களும் இந்த விழாவில் பெரும் பங்கெடுத்து செய்து வந்தார். thiruvarangulam த்தில் நடைபெற்ற விழாவில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மேளதாளம் என்பதுடன் கரகாட்ட கலைஞர்களை கொண்டு வந்தும் ஊர்வலத்தில் வர செய்திருந்தார்கள். அவர்களது கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தன. ஊர்வலத்திற்கு பிறகு திருக்குளத்தில் கொண்டு சென்று விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. ஏய், நீ ஒரு ஓரமா மழையில நிக்கலாம், மழையில நனையாம நிக்கலாம்ல.